எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்கள் பாருங்க. 0, 6, 24, 60, 120. அடுத்த எண் விடுபட்டிருக்கு. இப்போ முதல் எண் பாருங்க. 1 கியூப் மைனஸ் 1ன்னு எழுதினோன்னா 0 சரியா வருமா? அப்போ அடுத்த எண்ணுக்கு 2 கியூப் மைனஸ் 2 நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். 2 கியூப் 8, 8ல் 2 கழிச்சிட்டா 6 சரியா இருக்கா? அப்போ அடுத்த எண் 3 கியூப் மைனஸ் 3 இருக்கான்னு பார்க்கலாம். 27 மைனஸ் 3 24 சரியா அமைஞ்சிருக்கு. அப்போ அடுத்த எண் 4 கியூப் மைனஸ் 4 இருக்கணும். விடை 60. அதே போல் அடுத்த எண் 5 கியூப் மைனஸ் 5 இருக்கான்னு பார்த்தோம்னா 120 கிடைச்சிருச்சு. அப்படின்னா அடுத்த எண் என்னவாக இருக்கணும்னு பாருங்க. 6 கியூப் மைனஸ் 6 தான் இருக்கணும். 6 கியூப் 216, அதில் 6 கழிச்சிட்டோம்னா 210. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் பி 210.